பிரதமர் நரேந்திர Modi. நரேந்திர Modi க்கு இப்போ இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி மூணு வயசு ஆகுதுங்க. நரேந்திர Modi இப்போ பாஜக கட்சியோட தலைவரா இருக்காரு. ஓகேங்களா? இந்த பாஜக கட்சியில எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல எந்த ஆளுங்களும் இந்த பாஜக கட்சியோட தலைவரா இருந்ததா சரித்திரமே கிடையாது. அவ்வளவுதான். பிரதமர் நரேந்திர Modi எழுபத்தஞ்சு வயசு ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது. நரேந்திர Modi இந்த ரெண்டு வருஷம் மட்டும்தான் இந்த பாஜக கட்சியில தலைவரா இருக்க முடியும். சரி, பிரதமர் நரேந்திர Modi க்கு வயசாயிருச்சு, ரிட்டையர்ட் ஆக போறாரு. இதுக்கப்புறம் யாருப்பா இந்த பாஜக கட்சியோட தலைவர்? நம்ம இந்திய நாட்டை ஆளப்போற அடுத்த பிரதமர் யாரு அப்படின்னா, மக்களோட ஓட்டுலாம் அதிகமா யாருக்கு இருக்குன்னா அமித்ஷா. அவருக்கு கீழே யார் இருக்காருன்னா யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத்துக்கு கீழே யார் இருக்காருன்னா நிதின் கட்காரி அப்படிங்கிறவங்க. இவங்க மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர் தான் Modi ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் இவங்க மூணு பேர்த்துல ஒருத்தங்க நம்ம இந்திய நாட்டோட பிரதமர் ஆக போறாங்க. சரிங்களா? இது இந்த பக்கம் இருக்குது. நரேந்திர Modi யை பார்த்து பாஜக கட்சியில இருக்கிற ஒரு ஆள் கேட்குறான். அதுல என்ன கேட்குறான்னா, நரேந்திர Modi நீங்க மக்களுக்காக எவ்வளவோ நல்லது பண்ணிட்டீங்க. ஒரு பக்கம் கோடிக்கணக்கான மக்கள், ஏழை ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறீங்க, நிறைய வசதிகள் பண்ணி கொடுக்குறீங்க. நீங்க ஏன் ரிட்டையர்ட் ஆயிடக்கூடாது? எழுபத்தி அஞ்சு வயசு ஆகிறதுக்கு வரையும் ஏன் வெயிட் பண்றீங்க? எழுபத்தி மூணு வயசுல ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிருங்களேன், நிறைய நல்லது பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நரேந்திர Modi என்ன சொல்றாருன்னா, தம்பி நரேந்திர Modi, நான் என்னை தோக்கடிக்கிறதுக்காக திமுக, பாஜக சாரி திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னு இருபத்தி ஏழு கட்சிகள் இந்த Modi யை இந்திய நாட்டோட பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் போராடிட்டு வராங்க. அதுக்கு மட்டும் வாய்ப்பே கொடுக்க மாட்டான் இந்த நரேந்திர Modi அப்படின்னு நரேந்திர Modi சொல்றாரு. அதுக்கப்புறம் நரேந்திர Modi என்ன சொல்றாருன்னா, தம்பி ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த இந்திய நாட்டோட பிரதமர் நரேந்திர Modi ஆனாம் பாத்தியா, அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய நாட்டோட பிரதமர் ஆகுவேன். அதுக்காக நீ என்ன போய் பண்றேன்னா, மக்களுக்கிட்ட Modi நான் எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கேன் ஒவ்வொன்றா மக்கள்கிட்ட போய் சொல்லு, மக்கள் ஆட்டோமேட்டிக்கா Modi க்கு ரிப்போர்ட் சாரி Modi க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, Modi க்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, Modi Modi என்ன சொல்றாருன்னா, நீ போய் பெண்கள் பெண்கள் இருக்காங்க பாத்தியா, அவங்க வந்து சாதாரண வாக்காளர்கள் கிடையாது, சாதாரண ஓட்டு போடுற ஆளுங்க மட்டும் கிடையாது, அவங்க தான் நம்ம இந்திய நாட்டோட தலையெழுத்தையே மாற்ற போறவங்க அப்படின்னு நரேந்திர Modi சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நான் இப்போ சாதாரணமா அரசியல் நோக்கத்துக்காக மட்டும் வாழ்ற ஆள் கிடையாது, நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையால் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நைட்டு பகல் பார்க்காம கடும் போராட்டத்தில் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கேன். மக்களோட கனவு தான் இந்த நரேந்திர Modi யோட கனவு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நரேந்திர Modi என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், லோக்சபா தேர்தலில் பாஜக கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக மக்கள் நீங்கள் எல்லாருமே இந்த பாஜக ஆட்சிக்கு சாரி பாஜக கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் காங்கிரஸ், திமுக இந்த கூட்டணி ஜெயிக்குதா இல்லை பாஜக கட்சி ஜெயிக்குதா அப்படின்னு.